ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கெல்லாம் ஈஸ்டர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே அவர் உயிர்த்தெழுந்த காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின நற்செய்தி புஸ்தகத்திலிருந்து 19ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சிலுவையில் அறையப்பட்ட இடத்தில் ஒரு தோட்டமும் அந்த தோட்டத்தில் ஒரு காலும் ஒருவனும் வைக்கப்பட்டிராத ஒரு புதிய கல்லறையும் இருந்தது.
ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மரணமும் அடக்கம் பண்ணப்படுதலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஆவிக்குரிய பாடத்தை கற்றுத் தருவதுடன் ஆறுதலையும் தருகிறதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, யாரும் அடக்கம் பண்ணப்படாத ஒரு கல்லறையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்படுகிறார். அதே போலதான் பிரியமானவர்களே, நம்மளுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு முன்பாக இந்த வார்த்தையை நாம் வாசித்தோம். ஒருவனும் ஒரு காலும் வைத்திராத ஒரு கல்லறையை நமக்கு அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு இருக்கிறது. அதிலே அவர் அடக்கம் பண்ணப்பட்டார்?
அவர் ஏன் பண்ணப்படுகிறது?
உயிர்த்தெழுவதற்காகவே அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மாமிச சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டு ஆவிக்குரிய சரீரம் உயிர்த்தெழுந்தது. நம்முடைய தேசத்திலே அநேகர் மரிக்கிறார்கள். மரிக்கிறவர்களை சிலர் அடக்கம் பண்ணப்படுவார்கள், சிலர் எரிக்கப்படுவார்கள் என்பது வழக்கமாக உள்ளதாய் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவர்களாகிய நாமோ அதை அடக்கம் பண்ணுவதில்லை, மாறாக விதைக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் அடக்கம் பண்ணப்படவில்லை, அது விதைக்கப்படுகிறது என்று நாம் வேதத்திலே வாசிக்கலாம். பிரியமானவர், ஒரு வேத பகுதியை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 42லிருந்து 44 வரையும் நாம் வாசிக்க கேட்போம்.
மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
பிரியமானவர்களே, நாம் வாசிக்கிறோம், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் அடக்கம் பண்ணப்படுதலும் விதைக்கிற விதைக்கு அது ஒப்பாகவே இருந்தது. விதை முளைத்தெழுவது போல அவர் மூன்றாம் நாள் உயிரோடே எழுந்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அதன் மூலமாக தான் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அதில் தெளிவாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, விதைக்கப்பட்ட விதை முளைத்தெழும்ப வேண்டுமானால் அதற்குள் ஜீவன் இருக்க வேண்டும். ஒரு விதை சிதைக்கப்பட்டாலோ அல்லது அதை நசுக்கப்பட்டாலோ அதற்குள்ளே ஜீவன் இருக்காது. அது பின்பு முளைக்கவும் முளைக்காது. பிரியமானவர்களே, அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஜீவன் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிற நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்மளுடைய ஆத்துமா என்கிற அந்த ஆத்துமா அது பிழைக்கவே பிழைக்கும், அது முளைக்கவே முளைக்கும். அதே போல பாவத்திலே வாழ்கிற மனுஷனுடைய ஜீவன் சாத்தானால் சிதைக்கப்படுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது. பாவத்தில் மரிக்கிறவர்கள் கிறிஸ்துனுடைய மகிமையான ஜீவன் இல்லாதபடினாலே, அந்த பாவத்திலிருந்து அவர்கள் மரிக்கிறபடினாலே அவர்கள் மீண்டும் உயிர்த்தெழுதலுக்கு வரமாட்டார்கள் என்பதை வேதம் நிச்சயமாக நமக்கு தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உங்களுக்கும் கிறிஸ்துவாகிய ஜீவன் இருக்கிறதா? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறாரா? ரோமர் 14ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போம்.
கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார்.
பிரியமானவர்களே, கிறிஸ்து மரித்தோரின் மேலும் ஜீவனுள்ளோரின் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு அவர் மரித்தார், எழுந்தார், பிழைத்தும் இருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு அவர் உயிரோடு இருக்கிறார். நம்மளோடு உயிரோடு இருக்கிற தேவனை நாம் அவரை போற்றி துதிக்கும்படி நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உயிர்த்த இயேசு, மரித்த இயேசு அவர் மீண்டும் உயிர்த்து விட்டார் என்பதை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளுகிறோம். அவர் மரித்தார், அவர் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டாகவே அவர் மரித்தார், எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் இப்படியாக இன்றைக்கு அவர் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிற தேவனாய் நம்மோடு அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். நம்மளுடைய காரியங்களை அவர் அறிந்திருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடிக்கும்படி அவர் வந்திருக்கிறார் என்பதை அவர் நாம் மறந்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுதெல்லாம் அதிகாலையில எழுந்து அதிகாலையில எழுந்து இருட்டோடே வாரத்தின் முதல் நாளிலே அவர்கள் ஆண்டவர் வைத்த கல்லறையை பார்க்க போகிறார்கள் என்பதை நாம் வாசிக்க கூடும். அதை வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நாம் வாசிப்போம். யோவான்
வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையினிடத்துக்கு வந்து கல்லறையை அடைத்திருக்க கல் எடுத்து போடப்பட்டிருக்க கண்டாள்.
அதிகாலையில், வாரத்தில் முதல் நாள் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து நாம் மகதலேனா மரியாள் கல்லறையிடத்திற்கு வருகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற நாம் அதிகாலையில் இருட்டோட எழுந்து ஆண்டவரை தேடுகிறோமா? அப்படி தேடினால் நாம் கண்டுகொள்வோம். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை பார்ப்போம் பிரியமானவர்களே. ஆகவே இந்த வார்த்தை சொல்லப்பட்ட பிரகாரம் ஆவிக்குரியவர்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து இருட்டோடே ஆண்டவரை நாம் தேடுவோமானால் நிச்சயமாக தேவனை கண்டுகொள்வோம். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மளோடு இருக்கிறார், நமக்குள்ளே ஜீவிக்கிறார், நமக்காகவே யாவையும் செய்து முடிப்பார் என்பதிலே நிச்சயமான ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ளே இருக்கும். ஆகவே கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஆவிக்குரிய பிள்ளைகளும் அதிகாலையில் இருட்டோட எழுந்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடும் பொழுது நிச்சயம் நாம் கண்டுகொள்வோம் என்பதிலே எந்தவித மாற்றமும் இல்லை. கர்த்தர் நிச்சயமாகவே அந்த அதிகாலையில் நமக்கு வெளிப்படுவார். அவரை நாம் கண்டுகொள்வோம். எப்படி மகதலேனா மரியாள் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறையை தேடி அதிலே ஆண்டவரை பார்க்கும்படி ஓடினாலோ, அதே போல நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அதிகாலையில் எழுந்து இருட்டோடே அவரை தேடுவோமானால் அப்பொழுது கண்டுகொள்வோம். வேதம் சொல்லுகிறது, தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லுகிறது. அந்த தேடுகிற அந்த சிலாக்கியம் நமக்கு இருக்குமானால் நிச்சயமாகவே ஆண்டவரை கண்டுகொள்வோம், அவருடைய மகிமையை பெற்றுக்கொள்வோம். அவர் என்றென்றைக்கும் நம்மளோடு இருந்து ஆளுகை செய்கிறதை நாம் பார்ப்போம் பிரியமானவர்களே. ஆகவே இன்றிலிருந்து இந்த உயிர்த்த ஞாயிறு, அதாவது ஈஸ்டர் அன்றிலிருந்து நாம் ஒரு பொருத்தனையோடு அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேட நாம் நிச்சயமாகவே அவரை பார்க்க நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம் பிரியமானவர்களே. ஆகவே இப்படிப்பட்ட வார்த்தையின் மூலமாய் இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோடு பேசியிருக்கிறார். இதை நிச்சயமாக நாம் கடைபிடிப்போம். அதிகாலையில் எழுவோம், ஆண்டவரை தேடுவோம், அவரை தொழுது கொள்வோம், கர்த்தரை கண்டுகொள்வோம். இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். நாம் கண்களை மூடி இந்த நாளிலே செபிப்போம். பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, அதிகாலையில் எழுந்து உம்மை தேடுவதற்கான சிலாக்கியத்தை எங்களுக்கு தாரும். இத்தனை நாள் உம்மை தேடல ஆண்டவரே, நீங்க மரிச்சீங்க, உயிரோட எழும்பி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே பாவத்துக்கு மரித்து என் தேவனுக்காக பிழைத்திருக்கிறோம் என்கிற நிச்சயத்தை எண்ணிக்கொண்டு கர்த்தர் இன்னும் நாங்கள் உம்முடைய வழியிலே ஓடவும் பிரயாசப்படவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படி உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை நடத்தும். எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வருகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய திருச்சி கிருபையின் ஊழியம் சார்பாக ஈஸ்டர் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.